என் செல்லமே, உன் மனதில் சிறு தளர்வு கூட இல்லாமல் அந்த முயற்சியை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ வெற்றியை அடைந்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறிவிடும். உன்னை ஒதுக்கி இவனெல்லாம் ஒரு ஆளா என்று சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி உன்னிடத்திலே நிச்சயமாக வருவார்கள். உன்னை குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்த வாய்கள் எல்லாம் இனி நிறைகள் சொல்லும். இந்த உலகமே உன்னை முன்னுதாரணமாக்கி இவனை போல இருங்கள் என்று சொல்கின்ற காலம் இனி வரத்தான் போகின்றது. என் குழந்தையே, எத்தனை சங்கடங்களோடு இந்த அப்பனை நீ காண வந்தாய். அதற்கு முக்கிய காரணம் உன்னுடைய அனைத்து சங்கடங்களுக்கும் ஒரே ஒரு தீர்வு அந்த பணம் என்ற மூன்றெழுத்து வார்த்தை தானே. காசு என்பது இந்த மனிதர்களை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்க வேண்டுமானாலும் இப்பொழுது காசு தேவைப்படுகிறது அல்லவா? ஒருவருடைய இறப்பிற்கும் காசு தேவைப்படுகிறது. பிறர் உன்னை மதிக்க வேண்டுமானாலும் அதற்கு காசு தேவைப்படுகிறது. எதற்காக இருந்தாலும் சரி, பணத்தையும் காசையும் இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்த ஒன்றாக படைத்து விட்டார்கள். பணத்தை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே முக்கியம் இல்லை என்ற நிலைக்கு கூட சில மனிதர்கள் வந்து விட்டார்கள். இந்த உலகத்தில் பாசத்தை கூட பணம் இருந்தால் மட்டுமே விலைக்கு வாங்க முடிகிறது. இந்த பணம் ஒன்று கிடைக்கும் என்றால் மனிதன் எப்பேற்பட்ட காரியத்தையும் துணிந்து செய்து விடுகின்றான். என் குழந்தையே, இந்த கஷ்டத்திலிருந்து உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு விமோசனம் தரப்போகின்றேன். உனக்கு இந்த பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து தருகிறேன். அதற்கு உன்னுடைய உழைப்பை மட்டும் எனக்கு செய்து கொண்டே இரு. நான் உன்னிடத்திலே உன்னுடைய உழைப்பை மட்டுமே காண விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த அப்பன் அதை சொல்வதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சரி, அதற்கான சாவி என்பது சிறியதாகத்தானே இருக்கும். அதுபோலத்தான் உனக்கான தேவைகள் நிறைய இருக்கிறது. அதையே எண்ணி நீ பயந்து கொண்டு இருக்காதே. தேவைகள் இருக்கிறது, அதற்கான ஒரே ஒரு தீர்வு உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அந்த உழைப்பினை நீ எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? உன்னுடைய காலமானது நீ எங்கே அதிகமாக செலவிடுகிறாய் என்று பார். உன்னுடைய உழைக்கும் காலத்தை நீ சரியாக பயன்படுத்தினால் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான மன வருத்தங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும் என்பதை நீ என்றும் மறந்து விடாதே. எப்பொழுது உன்னிடத்திலே உழைப்பு அதிகரித்து உன்னால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும், எல்லாவற்றையும் என்னால் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை வருகிறதோ அப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளோ அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகளோ தொழில் பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் என்பதை நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்து பார்த்தால் உனக்கே அது நன்றாக புரிந்துவிடும். ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரே ஆள் நீதான். உன்னால் முடியாது என்று நீ நினைப்பாயானால் அதற்கு ஆயிரம் காரணங்களோடு உன்னுடைய உள்ளமானது என்னால் முடியாது என்று மட்டுமே சொல்லும். அதுவே நீ தனியாக சிந்தித்து என்னால் முடியும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முறை யோசித்து பார்த்தால் உனக்கான சிந்தனையில் இந்த அப்பன் புகுந்து நிறைய வழிகளை உனக்கு காட்டுவேன். எந்தெந்த வழிகளில் எல்லாம் நீ இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வர முடியும், எதை எப்படி செய்ய வேண்டும் என்பது எல்லாம் உனக்கு தானாகவே உன் சிந்தனையில் உதிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நீ உன்னுடைய பிரச்சனைகளை மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்காதே. பிரச்சனைகள் ஒருபோதும் உனக்கு தீர்வளிக்காது. அதற்கான செயல்கள் மூலம்தான் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமே தவிர உன்னுடைய கஷ்டங்கள் ஒருபோதும் உனக்கு மகிழ்ச்சியையும் ஒரு தீர்வினையும் கொடுத்து விடாது. அதனால் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி நீ தொடர்ந்து முயற்சிகள் செய்து கொண்டிரு. முடிந்தால் உன்னால் இயன்ற தான தர்மங்களை எல்லாம் இயலாதவர்களுக்கு செய்து வா. இல்லாதவனுக்கு நீ செய்கின்ற உதவியானது கடவுளுக்கு செய்கின்ற உதவியை போன்றது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நேற்று நான் உனக்கு ஒரு கடமையை செய்யச் சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆனால் நீ அதை நேற்று செய்யாமல் விட்டுவிட்டு இன்று செய்கிறாய். அப்போது நீ சோம்பேறியாகிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். அப்படி நீ சோம்பேறியாக இருந்தால் உன்னால் எப்படி இந்த பண தேவைகளை எல்லாம் அடைய முடியும்? இந்த அப்பன் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை நீ அன்றன்றே செய்ய வேண்டும். அன்றன்றே உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ செய்யும் பொழுதுதான் நீ மிகவும் சுறுசுறுப்பானவன். அப்பொழுதுதான் நீ அந்த பணத்தை எட்டுவதற்கான வழிகள் எல்லாம் உனக்கு உடனே கிடைக்கும். நாளை ஒரு கடமையை நான் உனக்கு அனுப்புவேன். அதுவும் உனக்கு நன்றாக தெரியும். அதை நீ இன்றே செய்வதற்கு தயாராக இருந்தால்தான் நீ ஒரு வெற்றியாளனாக கருதப்படுவாய். வெற்றி என்பது எப்பொழுதும் உன் அருகிலேயே தான் இருக்கும். நீதான் அதை கேட்காமல் இதையெல்லாம் நான் எளிதாக செய்து முடித்து விடுவேன், அது என்னை சேர்ந்துவிடும் என்று அஜாக்கிரதையாக நடந்து கொண்டு அவையெல்லாம் உன் கையை விட்டு சென்ற பிறகு அப்பனே என்னை காப்பாற்றுங்கள் என்று இப்பொழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நான் பணம் வந்து சேர்வதற்கான அனைத்து வழிகளையும் கொடுக்கிறேன். இனி உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பணம் வரும். அதனை நீ ஊதாரித்தனமாக செலவு செய்து விடாமல் சிறிது சிறிதாக சேமித்து வைக்க வேண்டும். உன் தேவைக்கு போக மீதம் இருந்தால் அதை சேமித்து வைத்தாலே போதும். முதலில் உன்னுடைய சில சின்ன கடன்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றையெல்லாம் நீ முழுவதுமாக கொடுத்து விட வேண்டும். பிறகு உன் கையில் உள்ள சிறிய பணத்தை நீ சேமிப்பின் மூலம் உன்னுடைய குடும்பத்தை நிம்மதியாக பார்த்து கொள்ள முடியும். மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உன்னிடத்தில் பண பற்றாக்குறை இருக்கிறது என்பதற்காக உன் குடும்பத்தை எப்பொழுதும் கஷ்டப்படுத்தி விடாதே. உன் குடும்பத்திற்கு உன்னுடைய பண கஷ்டமானது தெரியலாம். ஆனால் அதற்காக அவர்களை ஒருபோதும் தேவையில்லாத காரணங்களுக்காகவோ அல்லது உனக்கு கோபம் வருகிறது என்பதற்காகவோ அவர்களை எல்லாம் நீ ஒருபோதும் தண்டித்து விடாதே. ஒரு முறை இரவிலே அவர்கள் எல்லாம் நிம்மதியாக தூங்குவதை நீ சற்று கவனித்துப்பார். எந்த நம்பிக்கையில் அவர்கள் இரவிலே நிம்மதியாக தூங்குகிறார்கள்? உன் மீது வைத்த அந்த நம்பிக்கையை தானே அவர்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். நீ இருக்கிறாய், உன்னால் எல்லா விஷயத்தையும் சமாளிக்க முடியும், அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவாய் என்ற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நாளையும் அவர்கள் உன்னோடு மகிழ்ச்சியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏற்ற இறக்கங்கள் வந்து கொண்டுதான் இருக்கச் செய்கிறது. அதற்காக யாருமே சோர்ந்து போய் விடுவது இல்லை. அதனால் உன்னிடத்திலே நீ தன்னம்பிக்கையை வர வைத்து கொண்டு உனக்கான கடமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளை எல்லாம் செய்து முடிப்பதற்கு காலமும் இருக்கிறது. உன்னிடத்தில் வேண்டியது உன்னுடைய நம்பிக்கையும் உழைப்பும் மன பக்குவமும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் நீ உன்னுடைய கையில் பணம் எப்பொழுதெல்லாம் வந்து சேர்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த பணத்திற்கான நன்றியை நீ சொல்ல வேண்டும். இந்த வகையிலே எனக்கு பணம் வந்திருக்கின்றது, அதற்கு நன்றி. இந்த வகையிலே இந்த பணத்தை நான் இந்த நல்ல காரியத்திற்காக செய்ய போகின்றேன், அதற்காக வந்த இந்த பணத்திற்கு நன்றி என்று நீ எப்பொழுதுமே பணத்திற்கான நன்றி உணர்வை செலுத்த வேண்டும். எப்பொழுது நீ ஒரு விஷயத்தில் நன்றியுணர்வுடன் இருக்கின்றாயோ அப்பொழுது அது உனக்கு பல மடங்காக உன்னிடத்திலே திரும்பி வரும் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் நன்றி உணர்வை செலுத்தும் பொழுது உனக்கே பல மாற்றங்கள் உன்னிடத்தில் ஏற்படுவது நன்றாக தெரியும். உன்னுடைய உடல் உழைப்பும் இதில் முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. உன்னுடைய உடல் உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், ஒரு சிறிய எறும்பானது ஒரு பாறையை தன் தலைமேல் தூக்கி கொண்டு செல்வதைப் போல உன்னிடத்திலே அத்தனை திறமையும் இருக்கிறது. அந்த அளவிற்கு உன்னால் பணத்தினை ஈட்ட முடியும். சோம்பேறித்தனமாக இனி ஒரு காலமும் நீ இருந்து விடாதே. அதேபோல பணம் உன் கையில் அதிகமாக வந்துவிட்டால் மனிதர்கள் யாவரும் இன்று இருப்பது போல நாளை அதே குணத்துடன் இருப்பது இல்லை. பணம் இல்லை என்றால் ஐயோ பணம் இல்லையே என்று புலம்புவதும், பணம் வந்துவிட்டால் தலைகால் தெரியாமல் நடப்பதும் வாடிக்கையாகத்தான் இருக்கிறது. நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன் கடன் தொல்லைகள் அனைத்தும் உன்னை விட்டு விரைவிலேயே விலகி ஓடப் போகிறது. நீ அனைத்து கடன் பிரச்சனைகளையும் விரைவிலேயே தீர்க்கப் போகிறாய். அதுவும் நேர்மையான முறையிலே எல்லோருக்கும் இதையெல்லாம் செய்து காட்டி நீ யார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தப் போகிறாய். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது, இந்த அப்பன் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய உழைப்பை நீ சரியாக பயன்படுத்த வேண்டும். உன்னுடைய நேரத்தை வேறு எதிலும் தேவையில்லாமல் நீ காலத்தை வீணாக்கிவிடக்கூடாது. இனி நீ பெறுகின்ற எல்லா விஷயத்திற்கும் நன்றி உணர்வினை நீ வெளிப்படுத்த வேண்டும். என் தங்க பிள்ளைகளுக்கு சில சமயம் நன்றி என்றால் என்ன, நன்றி உணர்வு என்றால் என்ன என்பது கூட மறந்திருக்கலாம் அல்லது தெரியாமல் கூட இருக்கலாம். நன்றி என்பது நாம் சாதாரணமாக நமக்கு கிடைத்த பொருளுக்கு நன்றி, ஒருவர் செய்த உதவிக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று விடுவோம். அது சாதாரணமான நன்றி. ஆனால் நன்றி உணர்வு என்ன தெரியுமா? எனக்கு சிறிய ஒரு உதவி கிடைத்திருந்தாலும் அல்லது பணமோ எதுவாக கிடைத்திருந்தாலும் அந்த உதவியானது எனக்குள் பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த உதவி மட்டும் இல்லை என்றால் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியுமா? என்னால் ஒரு காரியத்தை செய்திருக்க முடியுமா என்று திணையாக செய்த ஒரு சிறு உதவியையும் பனையாக நீ பெரியதளவில் எண்ணி பார்த்து அதற்காக நீ நன்றி செலுத்த வேண்டும். அதனால் என் செல்ல பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் உன்னுடைய காலம்தான். உன்னால் தான் எல்லாமே மாறப்போகிறது. இதற்கான எல்லா தீர்வும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருந்து எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக செய்து கொடுப்பேன்.
நீ இந்த அப்பனிடத்தில் மனமுருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.